சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பாரம்பரிய விதைகள் கண்காட்சியை துணைவேந்தர் பேராசிரியர் ஜெகநாதன் தொடங்கி வைத்தார். அரிசி வகைகள், காய்கறிகள் ஆகியவற்றில் இயற்கை விவசாயத்தை வலியுறுத்தும் வகையில் ஏராளமான விதைகளை தமிழகம் முழுவதிலுமிருந்து வந்திருந்த விவசாயிகள் காட்சிப்படுத்தியிருந்தனர். பாரம்பரிய விதைகள் வைத்திருக்கும் விவசாயிகள் மற்றும் அந்த விதைகளுக்காக காத்திருக்கும் விவசாயிகள் என இரு தரப்பினரையும் இணைக்கும் வகையில் இந்த கண்காட்சி நடத்தப்பட்டதாக கூறுகிறார் ஒருங்கிணைப்பாளர் உதவி பேராசிரியர் திருமதி லலிதா.
நிறைய பேர்கிட்ட நிறைய பாரம்பரிய 100க்கும் மேற்பட்ட பாரம்பரிய விதைகள் இங்க வந்து இருக்கு. அது வந்து நிறைய விவசாயிகளுக்கு வந்து அந்த விதைகள் வந்து தேவைப்படுது. அந்த விவசாயிகளுக்கு தேவைப்படுவோருக்கும் அந்த விதைகளை வைத்திருப்போரையும் இணைக்கும் பாலமாக வந்து சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்துல இந்த மாதிரி ஒரு 2 நாள் நிகழ்ச்சி வந்து நடத்தியிருக்கோம்.
இந்த கண்காட்சியில் விவசாய உபகரணங்கள், விதைகள், நாற்றுகள், நடவு பொருட்கள், பாசன மேலாண்மை பொருட்கள், காய்கறிகள், சிறுதானியங்கள், 150 வகையான அரிசி வகைகள், விவசாய பொருட்களை சந்தைப்படுத்துதல் ஆகிய அரங்குகள் அமைந்திருந்தன. இதில் பனையோலை மற்றும் தேங்காய் மூடியை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட கலைப்பொருட்கள் பார்வையாளர்களை கவரும் வகையில் அமைந்திருந்தது. குறிப்பாக 70க்கும் மேற்பட்ட கீரை வகைகளை கொண்டு உருவாக்கப்பட்ட அரங்கு விவசாயிகளை பெரிதும் ஈர்த்தது. 500க்கும் மேற்பட்ட கீரை வகைகளை கண்டறியும் முயற்சியில் ஈடுபட்டிருப்பதாக கூறுகிறார் சென்னையைச் சேர்ந்த கீரை விவசாயி ருத்ரன்.
ஒரு 60ல இருந்து ஒரு 70 வகையான கீரைகளை மீட்டெடுத்து நம்ம நிலத்துல பயிர் செய்து அது மக்கள்கிட்ட கொடுத்துட்டு இருக்கிறோம். பிரதானமா அந்த கீரைகள் ஏன் இன்னைக்கு விலை குறைஞ்சு போச்சுன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய பல்வேறு விதமான நச்சுக்கொல்லியும் ரசாயன உரங்களாலையும் நிறைய அழிந்து போயிடுச்சு. ஆனா நம்ம இயற்கை வேளாண்மையில செய்யும் பொழுது அதனுடைய தாத்பரியம் மாறாம பல்வேறு வகையான மானாவாரி கீரைகள் கிடைக்குது. குறிப்பா பாத்தீங்கன்னா இது வந்து தான் பண்ணைக்கீரைன்னு சொல்லக்கூடிய மயிலி கீரை. இது குறிப்பா இந்த கீரையும் அதிகமா பெண்கள் எடுத்துக்கணும். ஏன்னா பெண்கள் சார்ந்த பல்வேறு விதமான நோய்களை அறுத்தறியக்கூடிய வல்லமை இந்த பண்ணைக்கீரைக்கு இருக்கு.
சேலம் நகராட்சி உருவாக்கப்பட்ட தினமான நவம்பர் 1ஆம் தேதி சேலம் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. 1866ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட சேலம் நகராட்சி 1994ஆம் ஆண்டு சேலம் மாநகராட்சியாக மாற்றமடைந்து தற்போது பொலிவுறு நகரம் எனப்படும் ஸ்மார்ட் சிட்டியாக உருவெடுத்துள்ளது. 159வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் சேலத்தின் சிறப்புகள், பழமை வாய்ந்த அடையாளங்கள் ஆண்டுகள் பல கடந்தாலும் அடையாளம் மாறாத சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்தவையாக உள்ளன. சேலம் கோட்டையின் பாதுகாப்பிற்காக இங்கிலாந்து மன்னர் மூன்றாம் ஜார்ஜ் காலத்தில் உருவாக்கப்பட்ட பீரங்கி இன்றைக்கும் சேலம் மாநகராட்சி அலுவலக வளாகத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. பொதுமக்கள் கால நேரத்தை தெரிந்து கொள்ளும் வகையில் நண்பகல் 12 மணிக்கு இந்த பீரங்கியின் மூலம் குண்டு போடும் பழக்கம் இருந்துள்ளது. 1873ஆம் ஆண்டிற்கு பிறகு இந்த நேரம் இரவு 8 மணிக்கு மாற்றப்பட்டது. 1950ஆம் ஆண்டு இந்த வழக்கம் நிறைவுக்கு வந்தாலும் இதன் அடையாளமாக இன்றைக்கும் சேலத்தில் குண்டு போடும் தெரு என்ற இடம் உள்ளது. பழமையான சேலம் நகரத்தின் சிறப்புகளை கொண்டாடும் வகையில் சேலம் வரலாற்றுச் சங்கத்தின் சார்பில் மரபு நடைப்பயணம் நடைபெற்றது. சேலத்தின் ஜீரோ பாயிண்ட் எனப்படும் மாநகராட்சி அலுவலகம் முன்பு தொடங்கிய மரபு நடைப்பயணம் மிக பழமை வாய்ந்த ரோடு ரோலர், ராமசாமி முதலியார் நினைவு தூண், அசோகர் ஸ்தூபி, சுகவனேஸ்வரர் கோவில், மாடர்ன் தியேட்டர்ஸ் வழியாக 120 ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட ஏற்காடு இரும்பு பாலத்தில் நிறைவடைந்தது. சேலம் கோட்டை, குண்டு போடும் தெரு, குகை என பழமையான அடையாளங்கள் இன்றும் நிலைத்து நிற்கின்றன. சேலத்தின் பழமை காரணமாக சேலம் மாநகரம் பலராலும் விரும்பி பாராட்டப்படுகிறது.
சில்லுன்னு ஒரு காலை பொழுதுல அனைவருக்கும் வணக்கம், வணக்கம். நான் உங்கள் ஆர்ஜே ஷாஜின் பேசுகிறேன். வந்தாச்சு, வந்தாச்சு, சேலம் சிறை பண்பலை தமிழகத்தில் முதல் முறையா வந்தாச்சு. இல்லவாசிகளால் நடத்தப்படும் ஒரே எஃப்எம் சேலம் சிறை எஃப்எம். கேளுங்க, கேட்டு மகிழ்ச்சியா இருங்க.
இந்த குரல்கள் ஒலிக்கும் இடம் இயல்பானது அல்ல. கொடுங்குற்றங்கள் தொடங்கி சிறு குற்றங்கள் புரிந்தவர்கள் வரை அடைக்கப்பட்டிருக்கும் சிறை கூடம் என்றால் நம்புவதற்கு கடினமாகத்தான் இருக்கும். சேலம் ஏற்காடு பிரதான சாலையில் சேலம் மத்திய சிறைச்சாலை அமைந்துள்ளது. இங்கு தண்டனை கைதிகள், தடுப்பு காவல் கைதிகள் மற்றும் விசாரணை கைதிகள் என 1000த்திற்கும் மேற்பட்ட சிறைவாசிகள் உள்ளனர். சேலம் மத்திய சிறையில் உள்ள சிறைவாசிகளின் மன அழுத்தத்தை குறைக்கும் விதமாக விளையாட்டுப் போட்டிகள், நிகழ்ச்சிகள் என பல்வேறு செயல்களை சிறைத்துறை முன்னெடுத்து வருகிறது. இது மட்டுமன்றி சிறை கைதிகள் தண்டனை காலம் முடிந்து திரும்பும்போது அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்திடும் வகையில் தொழில் பயிற்சியும் வழங்கப்பட்டு வருகிறது. சிறைக்கு வருவதற்கு முன்னர் நல்ல முறையில் தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருந்த தனி திறமைகள் கொண்ட சிறை கைதிகள் அடையாளம் காணப்பட்டு அவர்கள் வாயிலாக மற்ற சிறை கைதிகளுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. இந்த வகையில் தமிழ்நாட்டில் முதல் முறையாக சேலம் மத்திய சிறையில் சிறை பண்பலை தொடங்கப்பட்டுள்ளது. இதனை தமிழ்நாடு சிறைத்துறை டிஜிபி மகேஸ்வர் தயாள் தொடங்கி வைத்துள்ளார்.